இந்த வாரத்துக்கான பிரியாணி பயிற்சி பார்த்திங்கன்னா இன்றைக்கி திங்கக்கிழமை நம்ம ஸ்டார்ட் பண்ணிட்டோங்க. அஹ் வார வாரம் பார்த்திங்கன்னா நம்ம பிரியாணி பயிற்சி கொடுத்துட்டே இருக்கோம். லாஸ்ட் வாரம்லாம் எட்டு பேர் இருந்தாங்கன்னு சொல்லியிருந்தோம். இந்த வாரம் பார்த்திங்கன்னா ரெண்டு பேர் தான் இருக்காங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா முதுகுளத்தூர்லேருந்து சாரதி சார் வந்திருக்காரு. இவங்க வந்து வேறு ஒரு ஃபீல்டில் இருந்தாலும் நம்மக்கிட்ட பிரியாணி ட்ரைனிங்காக வந்திருக்காங்க. அதே போல் தூத்துக்குடியிலேருந்து விக்னேஷ் பிரதர் வந்திருக்காரு. இவர் ஆல்ரெடி கேட்ரிங்லாம் முடிச்சிருக்காரு, இதே ஃபீல்டில் தான் இருக்கார். இவருக்கும் வந்து பிரியாணி ட்ரைனிங்காக நம்மக்கிட்ட வந்திருக்காரு. இவங்க ரெண்டு பேருக்குமே பார்த்திங்கன்னா நம்ம வந்து பிரியாணி ட்ரைனிங் எப்படின்னு பார்த்தீங்கன்னா சமைக்கிறதையும் ஃபார்முலாவோடு சொல்லி கொடுத்துருவோம். அதே போல் சேல்ஸுக்கு எப்படியெல்லாம் பண்ணலாம், ரேட்லாம் எப்படி ஃபிக்ஸ் பண்ணலாம் அப்படிங்கிற நம்மளோட ஐடியா ஒன்று இருக்கும்ல, அதையுமே அவங்கக்கிட்ட நம்ம ஷேர் பண்ணும்போது அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஜென்ரலாக ஃப்ரான்ச்சைஸ் பார்த்தீங்கன்னா அவங்க வந்து அந்த மேக்கிங்கை வந்து சொல்ல மாட்டாங்க, அதில் என்ன இருக்குது ஏதுங்கிறத அதை சொல்ல மாட்டாங்க. ஆனால் நான் உங்களுக்கு அதையே வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு சொல்லிக் கொடுத்து அதுக்கப்புறம் சேல்ஸ் எப்படி பண்ணணுங்கிறதையும் என்னுடைய ஐடியா வச்சு நான் கொஞ்சம் சொல்லிக் கொடுப்பேன். இதை வச்சு அவங்க பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கு பெரிய லாஸ்லாம் வராமல் இருக்குங்கிறது என்னுடைய நம்பிக்கை. தேங்க்யூங்க. Thank you so much for வாட்சிங்.